ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadi யில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம கங்கா வந்து காவேரி கிட்ட வந்து சில கேள்வியெல்லாம் கேட்டு வந்து கிளாரிஃபை பண்ணி தெரிஞ்சுக்கிறாங்கங்க. அந்த இடத்துல எப்படிடி காவேரி உன்னால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எப்படிடி இதெல்லாம் நீ மேனேஜ் பண்ண, எனக்கு நினச்சி பார்த்தாலே இதெல்லாம் கனவா நினவான்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலடி என்னும் போது அப்போ காவேரி வந்து சொல்லும், அக்கா எனக்கு அந்த டைமில் வந்து எதை பண்ணால் கரெக்டாக இருக்கும் எதை பண்ணால் தப்பாக இருக்கும்னு அதெல்லாம் யோசிக்கவே இல்லைக்கா. அந்த டைமில் வந்து எப்படியாவது நம்ம தங்கச்சியோட உயிரை காப்பாற்றணும் அது மட்டும் தாங்க என் மெயினில் இருந்துச்சு. அந்த டைமில் தாங்க நான் விஜய்கிட்ட ஹெல்ப் கேட்க போனேன். அவர்கிட்ட பணம் கேட்கும் போது அவர் வந்து தரேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் ஒரு 2 நாள் பொறுத்து வந்து திருப்பி எனக்கு கால் பண்ணி உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும்னு சொன்னாருக்கா. நானும் வந்து சரி பணம் கொடுக்குறாரே பணம் தான் கொடுக்க போகிறாருன்னு நான் போனேன் அவர் ஆஃபீஸ்க்கு. அப்போ வந்து அவர் என்கிட்ட ஒரு ஹெல்ப்பாக தாங்க கேட்டார், இதை நீ பண்ணியே ஆகணும்லாம் கேட்கல, நான் வந்து உனக்கு பணம் தரேன், நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியான்ட்டு விஜய் கேட்டாருக்கா. ஆனும் போது அப்பா அந்த கதையை சொல்லும் போது.